தமிழ்நாடு கரூரில் நடிகர் விஜயின் அரசியல் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்திருப்பதை போலீஸ் உறுதிப்படுத்தியிருக்கிறது. மேலும் கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் மூன்று குழந்தைகளும் அடங்கும் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை துவங்கியிருக்கும் நடிகர் விஜய் ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலை முன்னிட்டு வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை.
இந்நிலையில் நேற்று நண்பகல் மணி பன்னிரண்டு அளவில் கரூரில் விஜய் பிரச்சாரம் செய்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
இதனால் அவரை காண நேற்று காலை முதலே அப்பகுதியில் வசிக்கும் ஏராளமானோர் திரண்டிருந்தனர்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். மாற்று கருத்துமே கிடையாது.
இருப்பினும் விஜய் தாமதமாகவே கரூருக்கு சென்றதாகவும் அவரின் வருகைக்கு பின்னர் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் போலீஸ் தரப்பு கூறியது.
ஆனா இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா
கூட்டத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய விஜய் சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் உட்பட நால்வர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.